உக்தம் புரஸ்தாதேதத்தே சேத்யா சித்திம் யதா கதா காமம் குரோதம் பயம் ஸ்நேகம் ஐக்கியம் சௌஹிருதமேவச்ச நித்யம் ஹரோ விதததா யாந்தி தன்மயதாம் ஹிதே. சுகாச்சாரியரும் பரீட்சித்தும் பேசின்னு இருக்கா, அங்க மறந்து விடாதீங்க. இத்தனை கதையும் ஓஹோன்னு கிருஷ்ண சரித்திரம் கேட்டோன்னு சொன்னவாளை விட்டுட வேண்டாம். பரீட்சித்துக்கு சுகர் சொல்லிட்டு இருக்கார். அப்ப சுகாச்சாரியர் சந்தேகத்தை போக்குறார். இப்படி போய் யாராரோ பெண்களோட கண்ணன் ஆடினான்னு சொல்றீரே, கூடுமா? இது சரிதானா? பிறன் மனைவியர் இல்லையா? கண்ணன் அவர்களோட சேர்ந்து நாட்டியம் ஆடினது கூடுமான்னு பரீட்சித்துக்கு சந்தேகம். அவனுக்கு இல்லை, நமக்கு. இன்னைக்கு இருக்கிறவாள் இருந்தா ஆஸ்திக நாஸ்திகனுக்கு தான் இந்த சந்தேகம் வருமே தவிர பரீட்சித்துக்கு ஏன் வரப்போகுது? அன்னைக்கே அவர் பதில் சொல்லிட்டார். அப்படி நினச்சிக்கவே வேண்டாம். யாரோடெல்லாம் ஆடி இருக்கிறானோ அவர்கள் ஒத்தரோடையும் கண்ணனுக்கு சரீர சம்பந்தம் இல்லை. கண்ணனுக்கு வயசு 7 8, குழந்தைகளுக்கு வயசு 5 6. அதனால சரீர சம்பந்தத்துக்கு வாய்ப்பில்லை. பின்ன என்ன சம்பந்தம்னு பரீட்சித்து கேட்கிறார். எல்லாம் ஆத்மாராமோ பரீரமது. ஆத்மாராமன்னால் இந்திரியாராமன். ஆத்மாராமன்னு ரெண்டு வகை. ஆராமம்னா தோட்டம், இந்திரிய ஆராமம்னால் இந்திரியங்களாகிற தோட்டத்தில் இன்பப்படுபவர். ஆத்மாராமன்னால் ஆத்மாவாகிற தோட்டத்தில் இன்பப்படுபவர். இவர்கள் இத்தனை பேரும் ஆத்மாக்கள், அவர் பரமாத்மா. இது ஆத்மாவுக்கு ஆத்மாவுக்கும் இருக்கிற சம்பந்தமே தவிர இது சரீர சரீர தொடர்பில்லை. வயசை பாருங்கோன்னு ஒன்று சொன்னார். இன்னொன்று, ஆடுகிற அத்தனை பெண்களுக்கும் அந்தராத்மா கண்ணன் தானே. ஏஷ சர்வபூதாந்தராத்மா அபகத பாப்மா திவ்யா தேவ ஏகா நாராயணஹான்னு உபனிஷத் சொல்றது. சர்வபூதங்களுக்கும் அந்தராத்மாவா பெருமான் இருக்கார். ஒரு குறை இல்லை, ஒரு குற்றம் இல்லை. அவரவருடைய கணவனுக்கு அந்தராத்மா இவர் தானே. அந்த பெண்ணுக்கும் அந்தராத்மா, கணவனுக்கும் அந்தராத்மா, மொத்த பேர் இவனுக்கு சரீரம். ஆகவே கண்ணன் ஆடினதே சரின்னு சுகாச்சாரியர் சாதித்தார். அப்படி கண்ணன் நாட்டியத்தை ஆரம்பித்தார். அந்தர்ஹிதே பகவதி சஹசைவ விரஜாங்கனாக அதப்பியந்தம் அச்சக்ஷணாக கரிண்ய இவ யூதபம். கண்ணன் ஆடிண்டே இருக்கிறச்சே மெது மெதுவா ஒவ்வொருத்திக்கும் ஆனந்தம் தலைக்கு மீறித்து. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனந்தப்பட்டால் உயிரும் போயிடும். ரொம்ப துக்கமானாலும் உயிர் போயிடும், ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் உயிர் போயிடும். அதனால கண்ணன் தத்தைவ அந்தரதீயத, அந்த இடத்திலே சட்டுன்னு தன்னை மறைத்து கொண்டார். மறைஞ்ச உடனே ரொம்ப வருத்தம் மிகுந்து போய் கண்ணன் எங்கே எங்கேன்னு தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறார். ஆக்ஷிப்த சித்தாக பிரமதா ரமாபதே ஸ்தாஸ்தாக விசேஷ்டாக ஜக்ருகுஸ்ததாத்மிகாக காதிஸ்மித பிரேக்ஷ பாஷணாதிஷு பிரியா பிரியஸ்ய பிரதிரூடமூர்த்தயா. உடனே ஒரு சிலரெல்லாம் கண்ணன் கூடவே இருக்கிறதா நினைச்சிருந்து அவனாட்டம் ஒருத்தி வேஷம் போட்டுன்னு அனுகாரம் பண்றான்.
துஷ்ட காளிய திஷ்டாத்திர கிருஷ்ணோகம் இதி சாபரா. ஒருத்தி காளிங்க நாட்டம் அப்படி தலையை மடிச்சுன்னு உட்காந்துக்கிறா. இன்னொருத்தி கண்ண நாட்டம் தன் காலை தூக்கி காளிங்கன் தலையில வச்சு ஹே காளிங்கனே துஷ்டானே நெல்லு அப்படி இன்னொருத்தி சொல்றா. இதை போல கண்ணன் இருக்கிற மாதிரி நடிச்சு திருப்திப்பட்டுக்கிறாளாம். விரகதாபத்தை குறைத்து கொண்டனர். இன்னொருத்தி கண்ணன் நடக்கிறாப்புல நடக்கிறா. தலையில நிறைய குடம் இருக்கிறதுனாலே கோபிகைகள் கோவலர்களுக்கே இடுப்பு கொஞ்சம் ஒசிந்து ஒசிந்து வளைஞ்சு வளைஞ்சு நடக்கும். கண்ணன் அதை போல கொஞ்சம் வளைஞ்சு நடப்புறான். அதே போல ஒரு பெண்ணு நடந்து நான் தான் கண்ணன், அவனாட்டம் நான் நடக்கிறேன் பாருங்கோ அப்படின்னு சொல்லிக்கிறா. இப்படி எல்லாரும் ஒத்தருக்கொத்தர் தாங்கள் அனுகாரம் பண்ணினர். கஷ்டித்து குர பக அசோக நாக புன்னாக சம்பகாக ராமானுஜோ மானினீனாம் இதோ தர்ப ஹரஸ்மிதா தர்ப்ப ஹரஸ்மிதா. அப்படி போயின்னு இருக்கிறச்சே கண்ணனை காணோம் காணோம்னு எல்லாரும் தேடின்னு இருக்கா. மரமே கண்டியா, செடியே கண்டியா, எங்கேயாவது கண்ணனை பார்த்தியா என்று கேட்டுக்கொண்டு வந்தனர். கோபிய பஷ்யத கிருஷ்ணஸ்ய பாராக்ராந்தஸ்ய காமினா அத்ராவரோபிதா காந்தா புஷ்பஹேதோர் மகாத்மனா. அப்போது இந்த இடத்துல ரெண்டு காலடி சோடு தெரிஞ்சது. இங்கே ஒரு ரெண்டு காலடி, இங்கே ஒரு ரெண்டு காலடி. பார்த்தீங்களா, krishnan ஆரோ ஒரு பெண்ணை மட்டும் கூட்டிண்டு இந்த வழியா தனியா போயிருக்கான் போல் இருக்கு, போனா பிடிச்சுடலாம் அப்படின்னு எல்லாரும் அந்த ரெட்ட ரெட்ட காலடி சுவரை தாண்டிண்டு பின்தொடர்ந்து போனார்கள். காலடி வச்ச இடத்துல வச்ச இடத்துல இவர்களும் காலடி வச்சு போறா. கொஞ்சம் தூரம் போனப்புறம் ஒரு ரெண்டு காலடியை காணும். ஒரே ஒரு ரெண்டு காலடி தான் இருக்கு. அதுவும் ரொம்ப அழுத்தமாக ஆழமாக இருந்தது. கண்டுபிடிச்சிட்டேன், இந்த பெண்ணுக்கு சற்று அகங்காரம் வந்திருக்கும், நம்மளை மட்டும்தான் கண்ணன் கூட்டின்னு வந்திருக்கார், எல்லாரையும் அழ விட்டுட்டு வந்துட்டார். ஆகவே கண்ணனே எனக்கு கால் வலிக்கிறது, நான் ரொம்ப அபலை சின்ன பெண் இல்லையா, என்னால் போக முடியல, நீ தோளில் தூக்கி வச்சுன்னு போ அப்படின்னு இவ சொல்லியிருப்போ. அவளை தூக்கி தோளில் வச்சுக்கவே அவ காலடியை காணும், தோளில் பாரம் அழுத்தவே கண்ணனுடைய காலடி ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கு போல் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனார்கள். போனால் அந்த பெண்மணி நடுவில் உட்காண்டிருக்கா, கூட ஒத்தரையுமே காணோம். ஹோன்னு அவள் அழுதுன்னு இருக்கா. கிட்டக்க போனவா கைப்பிடிச்சின்னு, பெண்ணே ஏன் இங்கே வந்தே, கண்ணன் கூட ஆமா என் கூட வந்தான், அவன் தான் வந்தான், எனக்கு அகங்காரம் வந்தது, தூக்கிக்கோன்னு சொன்னேன், தோளில் தூக்கிட்டு போனான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனப்புறம் அதுவும் என்னால் முடியல, இறக்கி விடுன்னு இறக்கி விட்டான். இந்த மணல் திட்டில் உட்காண்டேன். பக்கத்தில் ஒரு தாழ்ந்த கிளையில புஷ்பம் இருந்தது. நாம் என்ன பூவை பறித்து சூடிக்கிறது, அவன் பறித்து சூடி விடட்டும், அவனை வேலை வாங்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் பூவை பறின்னு சொன்னேன். அவனும் பூவை பறிச்சான். சூட்டி இந்தான்னு புஷ்பத்தை கையில் கொடுத்தான். என்னால் சூட்டுறது கூட முடியல, கை வலிக்கிறது, நீ சூட்டி விடு அப்படின்னு ஆணையிட்டேன். நீ தலையை குனி பெண்ணே சூட்டி விடுறேன்னா, தலையை குனிஞ்சேன்னா காணும், அவனையும் காணும், புஷ்பத்தையும் காணும், உன்னையும் காணும். அன்னிலேருந்து ஓன்னு அழுதுன்னு இருக்கேன். அப்ப சொன்னது, உங்க பாடு தேவலை, கூட சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறதுக்கான 10 பேர் இருக்கா, என்னை தனியாக கூட்டின்னு வந்து தனியாக அழ விட்டுட்டு தனியாக கண்ணன் போயிட்டார். இதுதான் என் நிலைமை, இனிமே அகங்காரப்படமாட்டேன்னு அவ சொல்லிண்டாளாம். இப்படி ஒவ்வொருத்தியா தேடிக்கொண்டு போக ஆனாலும் கண்ணன் அகப்படவில்லை. ஜெயதி தேதிகம் ஜன்மனா விரஜா ஸ்ரயத இந்திரா சஸ்வதத்ரஹி தயித திருஷ்யதாம் திக்ஷு தாவகாக தொய் திருதா சவஸ்துவாம் விசின்வதே. எங்கே கண்ணன்னு தெரியலையே, மரம் கண்டதா செடி கண்டதா தெரியலே. ஜெயதி தேதிகாம் ஜன்மனா விரஜா, லக்ஷ்மி வல்லபனான பெருமான் இந்த கோபிகைகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனுபவம் லக்ஷ்மிக்கே கிடைக்காத அனுபவம். அப்படி ஒரு அனுபவத்தை கோபிகளுக்கு கொடுத்தாரே, ஆனா எதற்காக மறைத்து கொண்டு விட்டார்னு தெரியவில்லையே. மேலும் சொல்லுகிறார், விரச்சிதாபயம் விருஷ்ணி துர்யதே சரணமீயுஷாம் சம்ஸ்ருதேர்பயாத் கரசரோருகம் காந்தகாமதம் சிரசி தேஹி நஹ ஸ்ரீகரகிரகம் விரஜஜனார்த்திஹா ஹரன் வீரயோஷிதாம் நிஜஜனஸ்வயத்வம்சமத்மித. கண்ணனே, உன்னுடைய திருக்கைகளை லக்ஷ்மி தேவி தோள்ல போன்றிருக்கிறது இருக்கட்டும், அந்த கைகளாலே எப்போது நம் தலையார வைத்து ஆசீர்வதிப்பாய், உன் திருவடிகளை எப்போது தியானிக்க பெறுவோம், அர்ச்சனம் பண்ண பெறுவோம்னு காத்திருக்கணும். தேவரீர் தான் செய்ய வேண்டும். அடதி யத்பவான் அன்ஹிகானனம் துருட்டிர்யுகாயத்தே துவாமபஷ்யதாம் குட்டிலகுந்தளம் ஸ்ரீமுகஞ்சதே ஜடவுதீக்ஷதாம் பக்ஷ்மகத்ரிஷாம். ஒரு பகல் 1000 ஊழியாலோ உன்னை பார்க்காத ஒரு வினாடியும் 1000 ஊழிக்காலம் கழிந்தா போல இருக்கே. உன் கூட இருந்து 100 வருஷம் பேசியிருந்தாலும் அரை வருஷ நிமிஷத்துல ஓடி போயிட்டா போல இருக்கே. ரொம்ப வேண்டியவர்களோட 2 மணி நேரம் பேசியிருந்தா நேரம் போனதே தெரியாது. வேண்டாதவனை அரை நிமிஷம் பார்க்கறதுக்குள்ளே ஒரு ஊழிக்காலமா இவனைத்தான் பார்த்துட்டு இருக்கமோ அப்படின்னு தோணினாலும் தோணும். அதை போலத்தான் உன்னை காணோம்னு நாங்கள் படுகிற பாடு என்று இப்படியும் அப்படியும் தேட கண்ணன் கடைசியில் அவர்களுக்கு நடுவிலே உதித்தார். இதி கோப்யா பிரகாயந்தியா பிரலபந்தியச்ச சித்ரதாக ருருதுஹு சுஸ்வரம் ராஜன் கிருஷ்ண தர்சன லாலசாக. கண்ணனை பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஆசையிலே நல்ல சுஸ்வரம் ருருதுகுங்கிறார். அப்படின்னு அழுதாளாம், ஸ்வரத்தோட நல்ல சங்கீத கச்சேரி ஆட்டம் அழுதார்கள்ங்கிறார். அழுதுன்னு இருக்கா, அதுக்கு என்ன சுஸ்வரம்? ஸ்வரத்தோடு அழுவாளானால் பாட்டு பாட தெரிஞ்சவனா இருந்தா அழுதாலும் பாடுறாப்புல இருக்கும், பாட தெரியாதவனா இருந்தா பாடினாலும் அழறாப்புல இருக்கும். இதுதான் வித்தியாசம். அவளுக்கு தெரியறது, அதனால அழுதாலும் பாட்டு பாடுறாப்புல இருக்கு. நமக்கு தெரியல என்ன சுவாமி இன்னும் சுமாராக எவ்வளோ நேரத்துக்கு அவர் பேச போறார்? எவ்வளோ நேரம் பேசினாலும் சுமாராக தான் பேசுவார். அவர் ஏன் சுமாராக எத்தனை நேரம் பேச போறாருன்னு கேட்கிறீர். அவர் எவ்வளவு நேரம் பேசினாலும் சுமாராக தான். அவ அழுதா நன்னா இருக்கு. அதனாலே தாசாம் ஆவிரபூ சௌரிகி ஸ்மயமான முகாம்புஜா பீதாம்பரதர ஸ்ரக்வி சாட்சாத் மன்மத மன்மதா. அவர்களுக்கு நடுவிலே மன்மதன் கூட பிச்சை எடுக்க வேண்டிய பேரழகோடே கண்ணன் தோற்ற மீண்டும் ராசக்கிரீடை தொடங்கித்து இப்படி கண்ணன் கோபியரோடே குதூகலித்து கொண்டு ஆனந்தமா நர்த்தனம் ஆடினார் என்பது ஆச்சரியமான சரித்திரம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல எத்தனையோ சரித்திரங்களில் குழந்தைகள் அத்தனை பேருக்கு நன்மையை அளித்தார்.
இன்னி வரைக்கும் அதை வாசிக்கிற நமக்கு ஒரு லாபம். கடைசியாக ஆறும் பாக்கியிலேன்னு கேசிங்கிற அசுரன் வந்தான். முதல்ல பூத்தனா வந்து, பூத்தனா முடிந்து சகடாசுரன் முடிந்து, திருணாவர்த்தாசுரன், பிரலம்பாசுரன், பகாசுரன், அகாசுரன், தவலஜங்காசுரன் எல்லாரும் கடைசியில் கேசி குதிரை முடிவத்தர அசுரன் வந்தான், அவனும் முடிஞ்சு போயிட்டான். இனிமே தம்பக்கத்திலேருந்து அங்கே அனுப்புறதுக்கு ஆள் இல்லைன்னு கம்சன் தெரிஞ்சு விட்டான். ஒரே வழி கண்ணனை நம்ம ஊருக்கு கூட்டு விடுறது தான். தனுர்யாகம்னு ஏற்படுத்தி அக்ரூரரை பிடிச்சு கண்ணன் என் மருமா, அவன் வந்தாதான் yagam பண்ணணும்னு ரொம்ப நாளாக சங்கல்பம் வச்சுட்டு இருக்கேன், எவ்வளவு ஆவலோட காத்துட்டு இருக்கேன் தெரியுமோ, போய் கண்ணனை கொண்டு வாரும். அக்ரூரர் வந்தார். அக்ரூரஹ கொடுமையே இல்லாதவர், அ குரூரஹ ந குரூரஹ, அதனால அக்ரூரஹ. ஆனா அந்த ஊர் பெண்கள்லாம் கண்ணன் அவர் தேர்ல ஏத்திண்டு ஊரை விட்டு விலைக்கு கூட்டின்னு போனாரா? அப்பவா சொன்னால, எந்த அப்பா அம்மா இவருக்கு அக்ரூரர்னு பேர் வச்சாலோ, அக்ரூரஹா குரூர ஹிருதயா, இவனுக்கு குரூரன்னு பேர் வச்சிருக்கணும், இவனை ஏன் அக்ரூரன்னு பேர் வைத்தார்கள்? அக்ரூரர் தேரை சொடக்கினார், குதிரைகளை சொடக்கினார், யமுனையை தாண்டி இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறார். இன்னைக்கு தான் நமக்கு பாக்கியம் இருக்கு. அத்தியமே சபலஞ்சன்ம சுப்பிரபாதாச்ச மேனிஷா, இது வரைக்கும் கம்சன் முகத்துலன்னா விழிச்சிருக்கேன், இன்னைக்கு தானே கண்ணன் முகத்துல விழிக்க போறேன். ஆசையா தேரை ஓட்டின்னு வருகிறார். மமைதது துர்லபம் மன்ய உத்தம ஸ்லோக தரிசனம் என்னன்னி செய்தேனா என் நெஞ்சில் திகழ்வதுவே என்னும் திருமாலிருஞ்சோலமலை என்னேனென்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கேனோ இன்னைக்கு கண்ணனை சேவிக்க போறேன். நான் பக்கத்தில் போவேன், அவர் உடனே வந்து என்னை விழுந்து நமஸ்கரிப்பார். நான் எடுத்து தோளோட தோள் அணைச்சிப்பேன், கண்ணா சௌக்கியமானு கேட்பேன். அரை மணி நான் பேசுவேன், முக்கால் மணி அவர் பேசுவார். நீ பால் சாப்பிட்றியா, மோர் சாப்பிட்றியா, தயிர் சாப்பிட்றியான்னு கேட்பார். எல்லாம் மாட்டுக்கொட்டியில் பேசுவோம், நந்தகோபாலன் திருமாளிகையில் பேசுவோம், மைதானத்தில் பேசுவோம், யமுனக்கரையில் பேசுவோம். நான் அவனு மட்டும் பேச போறோம். ஒரே மனோரதம். கோட்டையாக கட்டின்னு போனார். நேர கண்ணன் திருமாளிகை போனால் காணோம், பசுக்கொட்டில் இருக்கான்னார். ஓட்டமாங்க ஓடி வந்தார். இது சஞ்சிந்தையன் கிருஷ்ணம் ஸ்வபல்க தனயோத்வனி ரதேன கோகுலம் பிராப்தா சூரியஸ்ச அஸ்தகிரிம் நிருப. சூரியன் அஸ்தமிக்கிற தருவாயில் இடத்துக்கு வந்து சேர்ந்தார். இன்னைக்கு நீங்க சேவிக்கலாம். நந்த கிராமம்னு இடத்துக்கு பேர். கோகுலம் யமுனை, யமுனையோட ஒரு பக்கம் மதுரா, அந்த பக்கம் தாண்டினா கோகுலம், கோகுலத்திலும் சற்று தாண்டினா பிருந்தாவனம், இன்னொரு பக்கம் போனா நந்த கிராமம். நந்த கிராமத்தில் அக்குரர் உள்ள நுழைஞ்சதுக்கு ஒரு காட்டு காட்டுவா. கண்ணனையும் பலராமனையும் அழைச்சிருந்து தேரை ஓட்டின்னு திரும்பி ஊரை விட்டு போனாரே, அந்த இடத்துக்கு அக்ரூரர் போன வழின்னு காட்டுவா. இன்னைக்கு அங்கே போனால் என்னமோ அத்தனை கோபிகளும் ஏக்கமா அந்த வழியே பார்த்துண்டு போன கண்ணன் இனி மீண்டு வரமாட்டான், அவனை நாம மறந்துட்டோம், மறக்க மாட்டோம், இருக்கிறதா நினைச்சுண்டு பிராணன் கடைசி மூச்சு வரைக்கும் வாழ்வோமே தவிர அவன் இல்லைங்கிற எண்ணம் அவர்களுக்கு வரவே இல்லையே. உத்தவர் வந்து ஞான மார்க்கத்தை உபதேசித்து பார்த்தார். அவர் சொன்னது ஒண்ணுமே அவளுக்கு எடுபடவே இல்லை. இதெல்லாம் நடந்து கண்ணன் புறப்பட்டு போனப்புறம் கோபிகள் அவனை நினைச்சே வருந்தின்னு இருந்தா. உத்தவர் சொன்னார், ஞானத்தை உபதேசம் பண்ணிவிட்டா வைராக்கியம் வந்துடும், அதுக்கப்புறம் கோபிகள்லாம் உன்னை நினைச்சு வருந்த மாட்டா, அவர்களுக்கே பகவான் பிரம்மம் எங்கும் நினைந்திருக்கிறான்னு தெரிஞ்சிடும், கண்ணனை மறந்துடுவான்னார். போய் முயற்சி பண்ணு பாருன்னார்.
வந்தார். அவ நித்தியப்படி வந்து குளத்துல ஜலம் எடுத்தா அந்த குளத்தங்கரையில் உட்காண்டார். வாங்கோ எல்லாருக்கும் ஞான யோகம் என்னான்னு உபதேசிக்க போறேன். அவ போறா, குடத்தை எடுத்துன்னு போறா, தீர்த்தமாட்டு போறா, துணியை துவச்சுன்னு போறா. இவரை திரும்பியே பார்க்கல. ஊத்தி நாள் முழுக்க உட்கார்ந்தார். சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருந்து ஒத்துருமே வரலை என்னால், நீர் யார், எதுக்கு வந்திருக்கீர்? இல்லை ஞான யோகத்தை உபதேசிக்க வந்தோம். எதுக்கு எங்களுக்கு ஞான யோகம்? கண்ணன் இல்லையே, அந்த ஆற்றாமையில தவிப்பிள்ளைன்னால் கண்ணன் இங்கே தானே இருக்கார், இல்லைன்னு உமக்காரு சொன்னான்னா. இவாள்கிட்ட பேசக்கூடாது போட்டிருக்கு. அப்படி நேர திரும்பி போனார். கண்ணா போனேன், உபதேசம்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியா ஞான யோகத்தை உபதேசித்தாரான்னார். பக்தி யோகத்தை தெரிஞ்சுன்னு வந்துட்டேன்னார். நான் ஞானத்தை உபதேசிக்க போனேன், அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவர்களிடத்துல பக்தியை தெரிஞ்சு நீ போனதாவே அவ நம்பலை கண்ணா, இன்னும் கூடவே இருக்கா இருக்கா. யசோதையை பார்த்தா என் குழந்தை இருக்காங்கிறா, நந்தகோபாலனை பார்த்தா எம்பிள்ளை இருக்காங்கிறார், யாரை பார்த்தாலும் எங்க கண்ணன் எங்கேயும் போலேங்கிறார். இந்த இடத்துல தான் கட்டி வச்சேன், இங்கே தான் உதைச்சேன், இங்கே தான் அகாசுரவதம், இங்கே தான் பகாசுரவரன்னு கேட்டுண்டு இதை பேசிண்டே காலத்தை கழிச்சு விட்றான். அவன் நீ இல்லைங்கிற நம்பிக்கைக்கு இன்னும் வரவே இல்லை, நிஜ உலகத்துக்கே வரலன்னால் கண்ணன் சிரிச்சுன்னு சொன்னார், இந்த நிஜ உலகத்தில் இருந்து நீ என்ன சாதிச்ச? ஒன்றையும் இல்லை. அவ தங்கள் கனவுலகத்திலே இருந்து என் உலகத்தை வந்து அடைய போகிறார்கள். அந்த நிம்மதி அவர்களோட விடு. நாம் இந்த லோகத்தில் ரொம்ப நியாயசாஸ்திரம் பேசி இதுதான் பக்தின்னு கொண்டு பார்த்தோம்னால் அந்த பக்தியெல்லாம் பக்தி ஆகாது. கண்மூடித்தனமாக கண்ணன்னு சொன்னால் பின்னாடி போயிட்டு இருக்கிற கோபிகள் அவர்களுக்கு இருந்தது பக்தி. கேள்வி கேட்டுன்னு அலைஞ்சிருந்தோம்னால் பக்தி வளராது. வெட்கப்பட்டாலும் வளராது. ஓஹோன்னு கேள்வி கேட்டுருந்தாலும் வளராது. அடி என் கேள்விக்கு பதில் இல்லைன்னு சொல்லவே வரல. ரிஷிகள் அத்தனை பேர் ஓஹோன்னு பதில் எழுதி வச்சிருக்கா. இது இத்தனையும் தெரிஞ்சுக்கிற சக்தியும் நேரமும் நம்மகிட்ட இருக்கா? ஆச்சு 7 நாள்னு போட்டு 2 மணி நேரம்னா வருவோம். 70 நாள் பாகவத உபன்யாசம்னு போடட்டும். போட்டுவிட்டு எத்தனை பேர் வரா பார்க்குறேன். அப்போ தெரியும், முதல் 10 நாள் வரைக்கும் ஆரம்ப வேகம் நன்னா இருந்தது சுவாமி. அப்படியே ஒரு 15 நாளாகும் 20 நாளாகும் கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகி அநேகமாக உபன்யாசகரும் நடத்துபவரும் மட்டும்தான் இருக்கணும். அப்புறம் யார் இருப்பா? உபன்யாசகர் உட்காந்து தான் ஆகணும். ஏன்னா ஒத்துன்னு வந்துட்டார் சொல்லி முடிச்சாகணும். பாராயணக்காரர் உட்காண்டாகணும், கேட்கவா இருக்க மாட்டா. இந்த பந்தல் போடுறது முதற்கொண்டு 7வது நாள் முடிஞ்சு போச்சுன்னா 8வது நாள் வந்து நடு இந்த வண்டி வந்திருக்கு பாருங்க. அது ஏதோ சாப்பாட்டுக்காக வண்டி வந்திருக்கு, இருக்கட்டும். இருந்தாலும் நாள் கார்த்தால முடிஞ்சதுன்னா வண்டி வந்துடும். பந்தல்லாம் பிரிச்சாச்சா அடுத்தா அவர் வேலை முடிஞ்சு போச்சு. அந்த வேகத்தில் நாம் இருக்கோம். இதில் கேள்வியே கேட்டுண்டு என்னைக்கு பதில் படைத்து என்னைக்கு பக்தியை வளர்த்துக்க? நல்ல ஏதோ வாசிக்கிறோமா, அவர்கள் பெரியவர்கள் விசாரித்து பதில் சொல்லியிருக்காளா, அதன்படி அப்படியே கண்ண மூடிண்டு நடந்தால் நமக்கு நன்மை ஏற்படும். உத்தவரால ஞான யோகத்தை சொல்லி புரிய வைக்க முடியல, பக்தியை திரும்பின்னு திரும்பின்னு போனார். அப்படி அக்ரூரன் கண்ணனை வந்து தரிசித்தார். ஒத்தருக்கொத்தர் பேசினுட்டு உன்னுடைய தாய் மாமா உன்னை கூட்டின்னு வர சொன்னார். அப்படியா, மாமா ரொம்ப அன்போட கூட்டிருக்கார் போல் இருக்கேன்.
ஆமா, பிராணனை வாங்கிறதுக்கு அன்போட கூப்பிட்டுருக்கார். அதுக்காகத்தான் ஏற்பாடு பண்ணி வாசல்ல குவலையாபீடம்ங்கிற யானையை நிறுத்தினான். அடுத்தது முஷ்டிக சாணூரர்கள் மல்லர்களை நிறுத்தினான். இதுக்கு தப்பிச்சா அவன் முடிச்சிருவான், அதுக்கு தப்பிச்சா கம்சன் தானே உட்காண்டான். எப்படியாவது கண்ணனை அழிச்சுடணும், இனிமே இவனை வர விட்டுடக்கூடாது, வளர விட்டுடக்கூடாதுன்னு. கண்ணனுக்கு வயசு 10. அக்ரூரர் கூப்பிடவே சரின்னு தேர்ல ஏறி உட்கார்ந்தார். அப்படி தேர் வேகமா ஓடுறது. யமுனை ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். சாயங்காலம் ஆயிடவே சந்தியாவந்தனத்துக்கு நேரமா இருக்கு. கண்ணா தேர்லயே இரு, நான் இறங்கி தீர்த்தமாடி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வரேன்னு போனார். அவரே ரொம்ப நல்லவர், பரமசாத்திகர். இருந்தாலும் அவர் உள்ளத்தில் நாம கொண்டு கண்ணனை கூட்டின்னு போறோம், நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, வேற யாருக்கும் இல்லைன்னு துளி நினைச்சாரா? சரி சரி, அந்த துளியை மட்டும் இவர்கிட்ட ஏன் விட்டு வைக்கணும், அதையும் சரிப்படுத்துறோம்னுட்டு தீர்த்தமாடுறதுக்காக உள்ளே இறங்குறச்சே அதே தேரு, அதே பலராமா, அதே கிருஷ்ணனை தண்ணீருக்குள்ள தரிசித்தார். நம்ம தானே பிள்ளைகளை மேலே உட்காத்தி வச்சுட்டு வந்தோம், இவ எங்க உள்ளே இருக்கா? அப்படி போய் மேலே போய் பார்த்தால் அதே தேரு, அதே பலராமா, அதே கண்ணன் கரையில உட்கார்ந்தார். இப்பதானே தண்ணீருக்குள்ள பார்த்தோன்னு திரும்பி மூழ்கி போய் பார்த்தார். அதே ராமன் அதே கண்ணன் உள்ள உட்கார்ந்தா. ஓ, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு. தீர்த்தமாடி கழுத்தளவு நீர்ல நின்று கொண்டு கைகூப்பி பிரார்த்தித்தார். இருந்த கொஞ்சத்தையும் விட்டுட்டேன், இனிமே நீர் நுமது என்னிவை வேறு முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கதன் நேர் நிறை இல்லே என்ன ஆழ்வார் சாதித்தபடிக்கு இனி அகங்காரத்தை விட்டேன், மமகாரத்தை விட்டேன், உன் திருவடிகளே உபாயம் பிராப்தியம்னு கொண்டேன். கடைசியில மதுரா நகரத்துக்குள்ள வந்து சேர்ந்தனர். கண்ணன் உடனே சொன்னார், அக்ரூரா நீ போ, தேர ஓட்டின் போ. பிறந்த ஊரு 10 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கேன். பிறந்தன்னைக்கு கிளம்பி போனவர். மதுரா நாமநகரி புண்ணியா பாபஹரி சுபா, பாப்பமெல்லாம் போக்குற ஊர். ஆனா கண்ணனால் இருக்க முடியல. என்னைக்கா இருந்தாலும் வயசானாலும் பிறந்த ஊருக்குன்னு திரும்பி வந்தால் ஒரு தனி புல்லரிப்பு இருக்கத்தான் இருக்கும். நாம் பிறந்தது, நம்ம படித்த பள்ளிக்கூடம், நாம் விளையாடின ஆத்தங்கரை, நாம் தண்ணீர் குடித்த இடம், நாம் அப்படி இப்படி சண்டை போட்ட இடம், நம்ம ஓடி பிடிச்சி விளையாடின இடம் இருக்காதா? சர்வேஸ்வரனுக்கு தோன்றது நாமெல்லாம் ஏமாத்திரம். அவருக்கு இத்தனை எல்லா இடமும் பிறந்த இடம். அவருக்கு ஒன்று இது பிறந்த இடம் அது அவர் இடம் இல்லைங்கிறது இல்லை. நம்மளதாவது ஒரு ஊர் தான் நம்ம ஊர். அவருக்கு எந்த ஊராக இருந்தாலும் தன்னுடைய ஊர். இறங்கினார், காலார வீசி நடக்கிறார். எங்கோ காராகிரகத்தில் பெற்றவர்கள் இருக்கா, இப்போ பார்க்க முடியாது. வந்தவர் நேரம் அங்கே போல பலராமனும் கண்ணனும் பேசின்னு வந்தா மாட மாளிகை கூட கோபுரங்கள் இது வரைக்கும் இந்த கிராமத்தை தாண்டி அவளுக்கு பார்த்தே தெரியாது. இது பார்த்தா ஒரே நகரமாக இருக்குது. அங்கங்கே வேல் விழியாள் நிற்கிறா, கயல் விழியாள் நிற்கிறா, மான் விழியாள் நிற்கிறா. ஒருத்திக்கு கண்ணு வேலாட்டம் இருக்குது, ஒருத்தி கண்ணு மானாட்டம் இருக்குது, ஒருத்தி கண்ணு கயலாட்டம் இருக்குது. அவரவர்கள் நேராக கண்ணனை பார்க்குறா. கண்ணன் உடனே அண்ணா கையை தொட்டு அலங்காரம் பண்ணிக்காத வந்துட்டோம் போல் இருக்கு. கிராமத்தில் இருக்கிற வேகத்தில் நம்ம வந்துட்டோம், நகரத்தில் இருக்கிற ஸ்திரீகள்லாம் அலங்காரம் பண்ணிருப்பா. அண்ணா இப்படியே போக முடியாது.
நமக்கு தெரியாதே கண்ணா, எங்கே போகணும்னா. இல்லை, நான் 3 பேரை கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். வஸ்திராலங்காரத்துக்கு ஒரு ரஜகன், கம்சனுக்கு துணி துவைக்கிற வண்ணானந்த பக்கம் போயிருந்தான். அவனை கூப்பிட்டார், எனக்கு ஏற்ற துணி கொடு, உனக்காவது துணியாவது, நான் ராஜாவுக்கு சேவகன், தரமாட்டேன்னா கையால் தட்டினா தலையருந்து கீழே விழுந்துடுது. அன்னியிலேருந்து அந்த வண்ணானிடத்தில் அவ்வளோ கோபமாக கண்ணன் இருக்கு, இவன் தப்பு பண்ணான் தப்பு பண்ணான். இது அப்படியே ஞாபகம் வச்சுங்கோ. இது நடந்தது எப்போ? துவாபரயுகத்தினுடைய கடைசி. அதுக்கு ரொம்ப ரொம்ப நாள் கழித்து கலியுகத்தில் இற்றைக்கு 1000 ஆண்டுகள் முன்னாக சுவாமி ராமானுஜர் எழுந்தருளி இருந்தார். ஸ்ரீரங்கத்தில் இருந்தார். பெருமாளுக்கு திருப்பரியட்டத்தை துவைத்து கொடுக்கிற வண்ணான் ஈரங்கொல்லின்னு அவனுக்கு பேர். அவர் சாத்தின்னு இருக்கிற வஸ்திரத்தை துவைச்சு கொடுக்கிறவர். ரொம்ப மெது மெதுவாக மெத்து மெத்துன்னு துவைச்சு கொடுத்துருந்தானா. இடுப்பில் அது உறுத்தாத இருந்துதான். நம்பெருமாள் மட்டும் கைலி சாத்திப்பார், பார்த்துருக்கீங்களா? சகப்பு கட்டம் போட்ட கைலி சாத்தின்னு இருப்பார். இது ஏது இவர் கைலி சாத்திக்கிறாருன்னா அவர் எதையும் சாத்திக்கலாம். சரி, அவர் தான் சாத்திருந்தாரே, நான் சாத்திக்கிறேன் என்ன, அதை பண்ண முடியாது. அது அவருக்குன்னு இருந்தால் செய்யலாம், நாம இருந்தால் செய்ய முடியாது. பிராமண மீசை வச்சுக்கூடாது. க்ஷத்திரியம் வச்சுட்டு இருக்காரு என்னால் மீசையா தப்புன்னு சொன்னோம், அது பிராமண முகத்தில் இருந்தால் தான் தப்புன்னு சொன்னோம். க்ஷத்திரிய முகத்தில் இருந்தால் யார் தப்பு சொன்னா? அதனால் கண்ணன் பண்ணியிருந்தால் சரியா இருக்கும், நாம பண்ணியிருந்தா தான் தப்பாக இருக்கும். அந்த கண்ணன் என்றோ நடந்தது குற்றம். இன்னைக்கு நம்பெருமானுடைய அறைக்கு பாங்கா பார்த்து பார்த்து மெத்து மெத்துன்னு துவச்சு கொடுத்தானா, வண்ணான் நன்னா துவச்சிருக்கான்னு நம்பெருமாள் சொன்னாராம். ரங்கநாதர் ஒரு நிமிஷம் திருப்தியாக சொல்லிண்டார். உடனே ராமானுஜர் அவர் கிட்டக்க போய் கீழ் விழுந்து நமஸ்கரித்து, அப்படின்னா அடியனுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்குன்னார். என்ன? இல்லை, இவனுடைய தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு முத்தாத்தா யாரோ தான் உன் இடத்துல அபச்சாரப்பட்டு நீ தலையை தட்டி உன் திருவுள்ளத்தில் ஒரு சீற்றம் வச்சுட்டு இருக்க, அவனே இந்த பேரனுக்கு பேரனுக்கு கொள்ளு பேரன் பண்ண கைங்கிறதுக்காக மன்னிச்சுரேன்னு கேட்டார். வா, என்னைக்கோ எவனோ பண்ணிட்டு போனா அது இன்னி கேட்கிறீரென்னால், யாரை பற்றி நீர் திருவுள்ளத்தில் சீறிவிட்டால் அவன் இன்னும் எத்தனை பிறவிக்கு எந்தெந்த நரக்கத்தில் பிறந்துருப்பானோ தெரியாது. ஆனால் அவனுக்கும் தனி உன்னுடைய சாயுஜ்யம் கிடைக்கணும்னால் பெருமானுடைய திருவுள்ளத்தில் நம்ம பேரில் இருக்கிற சீற்றம் மாறணும். மற்ற எதை வச்சுன்னு நம்ம மோட்சம் போக முடியாது. அவர் ஏதோ இவன் தப்பு பண்ணியிருக்கான்னு ஒரு மூலையில கோபம் வச்சுட்டு இருந்தார்னால் பெருமானுடைய கோப பிரசாதங்கள் தான் புண்ணியமும் பாபமும். புண்ணியா புண்ணியா புண்ணியவ் ஈஸ்வர பிரீத்தி கோபம்னு சொல்லுவார்கள். பகவானுக்கு நம்ம பேர்ல இருக்கிற பிரீத்தி புண்ணியம், அவருக்கு நம்ம பேர்ல வந்த கோபம் பாபம். தனியாக எங்கேயோ கடையில் போய் இது பாப கடை இது புண்ணிய கடையெல்லாம் தேடின்னு போகணும், எங்கேயும் இல்லை. நான் பண்ண தப்பை நினச்சி திருவுள்ளத்தில் ஒரு கோபம் வச்சுட்டு இருப்பார், அவ்வளோதான் அது பாபம். நான் பண்ண நல்லதை வச்சு திருவுள்ளத்தில் ஒரு பிரசாதம் அனுகிரகம் வச்சுட்டு இருக்கார், அதுதான் நான் சம்பாதிச்சிருக்கிற புண்ணியம். அந்த திருவுள்ளம் இருக்கிற வரைக்கும் அது மாறாது. லோகமே அழிஞ்சாலும் பிரளயமே வந்தாலும் அவர் உள்ளத்தில் இருக்கிறது பதிவு மாறவே போகிறது இல்லையே. அதனால தான் கர்மங்கள் தொலையவே தொலையாது. அது பெருமான் திருவுள்ளத்தில் சீற்றம் போகணும். இந்த உண்மையை புரிய வைக்கத்தான் இந்த வண்ணான் பண்ண நல்லத்துக்காக அந்த வண்ணானை க்ஷமித்து விடுவாயின்னு ராமானுஜர் பிரார்த்தித்தார். ரஜகன் பிடுங்கினார், வேஷ்டியெல்லாம் அலங்காரம் எடுத்து நான் அடுத்தது நம்ம சந்தனாலங்காரம் பண்ணிக்கணும்.
கூனி திருவக்கராங்கிற குப்ஜா போய் கொண்டிருந்தாள். அவள் கையில் நல்ல சந்தனத்தை எடுத்துன்னு கம்சன் அரண்மனைக்கு போயிருந்தான். இங்கே வா பெண்ணே, எங்களுக்கு ஏற்றது ஒரு சந்தனம் கொடுன்னா ஒரு சுமார் சந்தனமாக கொடுத்தா. செலவு சந்தனம்னு பேர். போட்டுக்கிற வெத்தலை பாக்கு வேறு, வச்சு கொடுக்குற வெத்தலை பாக்கு வேறு. அது கவளி இத்தனை ரூபா, இது கவளி இத்தனை ரூபா. போட்டுக்கிறதுன்னு சொன்னால் வசதியாக இருக்கும். கும்பகோண வெத்தலைங்கிறாலே அது போட்டுக்கிறது. ஒருவேளை நம்ம ஊர் வெத்தலையாக இருந்தால் வச்சு கொடுக்குறதுக்கு ஒன்றும் தெரியல. அது அப்படி அதை போல் சந்தனம்னு இருந்தால் சுமார் சந்தனம் எல்லாத்தையும் வச்சு கொடுத்துருவா எல்லாருக்கும் வர்றவாளுக்கு. வசத்தி சந்தனம் நாம் பூசிக்கிறதுக்கு. இவ சுமார் சந்தனமாக கொடுத்தா. இதெல்லாம் எடைப்பிள்ளைகள், இவாளுக்கு எங்கே சந்தனத்தின் வாசம் தெரிய போகிறதுன்னு. அப்போ அவர் சொல்கிறார், ஆவயோகோ காத்திர சதிருஷம் தீயதாம் அனுலேபனம். என்னுடைய சரீரத்தை திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் பார், எங்கள் ரெண்டு பேருடைய திருமேனி ஒரு தடவை முழுக்க பார்த்துட்டு அதுக்கேற்ற சந்தனமாக கொடுன்னார். திருவக்கரா ஒரு தடவை ஏற இறங்க பார்த்தா, அதுக்கு கொடுக்குற சந்தனம் எங்கிட்ட இல்லை, பூசும் சாந்தி என் நெஞ்சமே, என்னத்தான் சந்தனமாக சமர்ப்பிக்க முடியுமே தவிர கோவை வாயாள் பொருட்டு ஏற்றி நிறுத்தம் இருத்தாய், மதிலிலங்கை கோபவீயச் சிலகுனித்தாய், குலநல்யானை மறுப்புசித்தாய், பூவவியாம் நீர் தூவி போதால் வணங்கே நேலும் உன் பூவவியாம் மேனிக்கு பூசும் சாந்தி என் நெஞ்சமே, பூசும் சாந்தி என் நெஞ்சமே, புனைந்த கண்ணி வாசகம் செய் மாலையே, வான்பட்டாடை மகுதே, தேசமான வணிகலனும் என் கைகூப்பு செய்கையே. தேவர் இருக்க சமர்ப்பிக்கிற ஆபரணம் என்கிட்ட இல்லை, கையை கூப்புற செய்கை தான் இருக்குது. உமக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு சந்தனம் என்கிட்ட இல்லை, என் மனசு தான் இருக்குது. புஷ்பமாலை தாமரை மாலை வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட காசு கிடையாது, என்கிட்ட பாட்டு பாடுறது தான் இருக்குது. இத்தையே எல்லாமாக ஏற்றுக்கொள். அந்த பெண்ணு தன்னையே சமர்ப்பித்தாள். அழகான சந்தன காப்பு சாத்தினுட்டார். இனி புஷ்பாலங்காரம் மட்டும் பாக்கி. எங்கோ ஒரு குறுந்தெரு, சின்ன சந்து, அதில் ஒரு குடிசை, அதில் மாலாக்காரன் ஒரு ஏழையில ஏழை, பரம ஏழை, ஆனால் பரமகிருஷ்ண பக்தன். அன்னைக்கு வேண்டிய வியாபாரம்லாம் முடிச்சுட்டு ஒரு 4-5 பூ கூடையிலே பாக்கி உதிரி பூ ஒட்டிட்டு இருக்கு, அவ்வளோதான் அவன்கிட்ட இருக்கு. அவன் வீட்டு வாசப்படியை போய் ராத்திரி 9:45 மணிக்கு தட தடன்னு தட்டினார். அவனுக்கு புரியல யார் பாதராத்திரியில் வந்து தட்டுறான்னு. கதவை திறந்து பார்த்தா கண்ணனும் பலராமன் நின்றனர். கைகூப்பி விதிர் விதிர்ப்பு போய் அவரை பார்த்து பிரார்த்திக்கிறார். இங்கே வந்ததே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. தேவரீர் பிரசாத பரமௌ நாதௌ மமகேகம் உபாகதௌ தன்யோகம் அர்ச்சயிஷ்யாமி இத்தியாக மால்யோபஜீவனா. பிரசாத பரமௌ நாதௌ மம கேகம் உபாகதௌ. வைகுந்தத்திலேருந்து மதுரைக்கு இறங்கினதே எனக்கு என்ன ஆச்சரியம். நீங்களே மதுரையிலேருந்து அன்னைக்கு ராத்திரியே கோகுலத்துக்கு போனியா, கோகுலத்திலேருந்து பிருந்தாவனம், பிருந்தாவனத்திலேருந்து அந்த கிராமம், திரும்ப மதுரைக்கு வந்தியா. மதுரையில் பெரிய தெருக்களை விட்டுட்டு சின்ன தெரு, அதில் இருக்கிற பெரிய வீடுகளை விட்டுட்டு சின்ன வீடு, அங்கேயும் குடிசையிலே ஒரு குடிசை என் வீட்டுக்கு வந்து உனக்கு புஷ்பம் வேணும்னு சொல்லலையே. கள்ளார் துழாயும் கணவளரும் குவிளையும் முள்ளார் முளரியும் ஆம்பலும் முன் கண்டக்கால் புள்ளாய் ஓர் ஏனமாய் புட்கடந்தான் பொன்னடிக்கென்னு உள்ளாதார் உள்ளத்தை உள்ளமாக் கொள்ளோமே.
திருமங்கையாழ்வாருடைய பாசம். எந்த புஷ்பமாக இருக்கட்டும் பெருமான் எதிர்பார்க்கிறது பத்பியாம் அபிகமாச்சைவ ஸ்நேக சந்தர்சனேனச்ச அந்நத் பூர்ணாத் அபாம் கும்பாத் அந்நத் பாதாவலே ஜனாத். அழகான ஸ்லோகம். பகவான் எத்தை எதிர்பார்ப்பார்? ஓஹோன்னு புஷ்பம் தாமர புஷ்பம் வேணும்னா கேட்பார். அதெல்லாத்தையும் அவர் எதிர்பார்க்கிறவர் இல்லை. ஆனால் கொடுக்கும்போது மடி தடவாத சோறாக இருக்கணும், சுண்ணாம்பு கலவாத சந்தனமாக இருக்கணும், சுருள் நாராத பூவாக இருக்கணும். இது இத்தனையும் சமர்ப்பிச்சுட்டு பதிலுக்கு எனக்கென்ன நீ நல்லது செய்வாய்ன்னு கேட்காததாக இருக்கணும். அப்படிப்பட்ட புஷ்பமாக இருந்துட்டால் அதுதான் தூய பெருநீர், அதுதான் தூய மலர் தூவி என்ற அர்த்தம். மாலாக்காரர் புஷ்பத்தை எல்லாம் சமர்ப்பிச்சார். அந்த அலங்காரம் முடிஞ்சது.